நான் வந்து சென்னை வாழ் திருத்தங்கல் நாடார் உறவின் முறையில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்கேன். அந்த உறவின் முறையில் வந்து ஒரு 1500 கோடிக்கு மேலே வந்து டிஸ்பியூட் நடந்ததை வந்து நான் வெளிக்கொண்டு வந்தேன்.
அப்படியே கொஞ்சம் கையை விட்டுருங்க, விட்டுருங்க, என் கையை வேண்டாம்.
அந்த வெளிக்கொண்டு வந்ததுனால அவங்க வந்து என் மேலே வந்து கோவப்பட்டு செல்வன்றவரை வச்சு 15 லட்ச ரூபா பேசி 7 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து என்னை கொலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆடியோ வீடியோ ஆதாரங்களை எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி காலைல கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம். ஸோ கமிஷனர் வந்து நேராக போய் 5 மணிக்கு ஜேசியை பார்க்க சொன்னனால இப்போ ஜேசியும் பார்த்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நான் எங்கெங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேனோ அந்தந்த இடத்துலலாம் வந்து எனக்கே தெரியாமல் ஒரு வாரம் கழித்து போலீஸ்க்கே வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறாங்க. ஸோ அது ஒரு 4-5 மாதமாகவே அதுவும் பெண்டிங்கில் இருக்குது. இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது இந்த பிரச்சனைக்காக என் பையனை வந்து கொலை செய்ய ட்ரை பண்ணாங்க. கொலை பண்ண ட்ரை பண்ணும்போது என் பையனுக்கு வந்து கை உடஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 9, 11, 10 மாதம் ஆயிடுச்சு. இன்னும் வந்து போலீஸ் வந்து அதையும் கண்டுபிடிக்காம இன்னும் வந்து பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. இது சம்மந்தமாக எல்லா ஆடியோ வீடியோ ஆதாரங்களை ஸோ இப்போ வந்து நான் ஜேசி ஆஃபீஸில் சப்மிட் பண்ணியிருக்கேன். இப்போ ஜேசி சார் வந்து உடனே டிசிகிட்ட பேசி இது மேலே ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு என்ன சொல்லியிருக்காங்க.
இது என்ன சார் 300 தான்?
முந்நூறு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க பண்ண ஊழலை வந்து நாங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கோம். அவங்க வந்து ஒரு 1500 கோடிக்கு மேலே கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றிருக்காங்க. ஸோ இந்த வெள்ளை பணமாக மாற்றினதை நாங்கள் வந்து கேள்வி கேட்டனால இப்போ எங்கள் மேலே கொலைவெறி தாக்குதல் நடத்துகிறாங்க.
இப்போ சத்திரத்தில் பள்ளியில் உள்ள வருமானமா சார் அது?
அதாவது சத்திரம் பள்ளியில் இருந்து வர மாதிரி வருமானத்தை வந்து ரெடி பண்ணுறாங்க. ஆனால் அங்கேருந்து வருமானம் வரல. அவங்க வந்து இல்லீகலாக சீட்டு நடத்துகிறாங்க. அந்த சீட்டில் வர பணத்தில் வந்து நிறையா பேருக்கு வந்து 80Gன்ற ஒரு இதை கொடுத்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டெல்லாம்.
இந்த ட்ரஸ்ட்டு நேமும் அந்த உறுப்பினர் பேரும்.
ஸோ இது பண்ணுறதெல்லாம் வந்து சென்னை வாழ் திருத்தங்கல் நாடார் உறவின் முறை தர்ம பண்டில் இருக்கிற 32 நிர்வாகிகள் தான் வந்து இந்த கொலைவெறி தாக்குதலாம் நடத்தியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க மீட்டிங் அட்டன் பண்ணது, அதுக்காக பண வசதிகள் பண்ணது எல்லாமே அந்த நிர்வாகத்தில் இருந்த ஒரு 32 பேருமே செஞ்சுருக்காங்க.
சார், இது ஏற்கனவே இந்த குழந்தை போக்சோ, அப்புறம் ஒரு இருதரப்பில் வந்து உங்கள் சைட்லேயும் வந்து ஒரு பெண் மேலே அவங்க கணவர் மேலெல்லாம் உள்ள அத்துமீறி வந்தாங்கன்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு.
ஆமாம், இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன்ல. அவங்க வந்து போக்சோ வந்து இந்த முதல்ல வந்து என் பையன் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அதில் தான் என் பையனுக்கு கை உடஞ்சது. அதுக்கடுத்து அது வேற நான் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிக்கலை. அதுக்கடுத்து என் பொண்ணு மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதலுக்கு தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். அதனால போக்சோ வழக்கு வந்து பதியப்பட்டது. ஸோ அதுவும் வந்து இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் போடலை. அதுக்கடுத்து வந்து இந்த விஷயமா வந்து ஊரில் இருக்க மீட்டிங் நடத்துகிறதா கேள்விப்பட்டோம். நாங்கள் அங்கே போயிருந்தோம் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த மீட்டிங்கில் வந்து எங்களை அலோவ் பண்ணலை. அலோவ் பண்ணாமல் கேட்ல இருந்தே எங்களை போலீஸ் தடுத்தது இல்லாமல் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து நாங்கள் தான் வந்து உள்ளே போய் கொலைவெறி தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி எங்கள் மேலேயே எஃப்ஐஆர் போட்டு எங்களை ரிமாண்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்து ஜட்ஜி வந்து அதை ஒத்துக்கல. அதனால எங்கள் மேலே எந்த இது கேஸ் ஆகலை. இப்போ அந்த கேஸெல்லாம் நாங்கள் கோர்ட்டு வழியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பேர் சார்?
என்னோட பேர் சங்கலிங்கம்.
நீங்கள் முன்னாள் நிர்வாகியா?
நாங்கள் வந்து முன்னாள் உறுப்பினர், அதாவது உறுப்பினர் நாங்கள் ஜென்ரலாக.
சங்கரலிங்கம்.
சங்கர்லிங்கம் என்னோட பேர்.
நிர்வாகிகள் பேர் சொல்லுங்க.
இதில் முக்கியமாக வந்து செல்லப்பழம், ஏடி சுப்பையா, பெரியாண்டவர், சுப்பிரமணி, செல்லப்பா, ராஜமூர்த்தி, அப்புறம் செல்வகுமார், ராஜா, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் முக்கியமான ஆளுங்களாக செயல்படுறாங்க. இவங்கெல்லாம் வந்து கொலவெறி தாக்குதலுக்காக பணமும் உதவியும் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும்.
இந்த காப்பீஸு அந்த
அதெல்லாம் உங்களுக்கு காப்பீஸு, அந்த சிடிஸு, அவங்க பேசின ஆடியோஸ்லாம் தரேன். இதில் என்னன்னா, கொலவெறி தாக்குதலில் வந்து அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆனனால அவங்க வந்து குற்றாலத்தில் செல்லப்பழத்தோட ரிசார்ட்டில் தான் தங்க வச்சுருக்காங்க அவங்க எல்லாரையுமே. ஸோ அங்கேயும் வந்து போலீஸ் போனனால வேற வழி இல்லாமல் காட்டுக்குள்ளே வந்து அவங்க எல்லாருமே ஓடி இருக்காங்க, அந்த கொலை கும்பல் வந்து. ஸோ அதுக்கான வீடியோவும் கொடுக்குறோம் உங்கள்கிட்ட. நாங்கள் வந்து இந்த உறவின் முறையில் நடந்த ஊழலை வெளிக்கொண்டு வர்றதுக்காக போலீஸு, டிஆர்ஓ, ஹியூமன் ரைட்ஸ் இந்த மாதிரி இடத்துலலாம் நாங்கள் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருந்தோம். எங்களுக்கே தெரியாமல் எங்களோட கம்ப்ளைண்ட்டை அவங்களே கையெழுத்து போட்டு வாபஸ் வாங்கியிருக்காங்க. இதில் முக்கியமாக டிசி, ஜேசி, அடிஷ்னல் கமிஷனரு, சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கூட போலி கையெழுத்திட்டு என்னோட கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அது விஷயமா சம்மந்தமாக HS6 கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்து 4 மாதமாக நடைபெற்றுட்டு இருக்கு. இது வரைக்கும் அது மேலேயும் எஃப்ஐஆர் போடலை. எஃப்ஐஆர் போடாமல் அது அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் போயிட்டு இருக்குன்னு சொல்லி யாரோ அவங்களுக்கு தகவல் சொன்னனால நேற்று வந்து அவங்க ஏபிக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. கோர்ட் வந்து அவங்களுக்கு ஏபி கொடுக்கறதுக்கு மறுத்துருக்கு. ஸோ இன்னும் அவங்க மேலே சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் இப்போ ஜேசிஸ் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
நேம் ஃபஸ்ட்டே சொல்கிறார் சங்கர்.